ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற நாமத்தினாலே என்னுடைய அன்பின் வாழ்த்துக்களை உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புதிய நாளுக்காக ஆண்டவரை துதிக்கிறேன். இந்த நாள் முழுவதும் ஆண்டவர் எல்லா தீமைக்கும் வியாதிகளுக்கும் விலக்கி காத்து உங்களை பலப்படுத்துவாராக. நம்முடைய சிந்தைக்கான தேவனுடைய வார்த்தை உபாகமத்தின் புஸ்தகம் 6 வசனம் 3, Deuteronomy chapter 6 verse 3. இஸ்ரவேலே, நீ நன்றாயிருப்பதற்கும் உன் பிதாக்களின் தேவனாகிய கர்த்தர் உனக்கு சொன்னபடி பாலும் தேனும் ஓடுகிற தேசத்தில் நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும் அவைகளுக்கு செவி கொடுத்து அவைகளின்படி செய்ய சாவதானமாய் இரு. இந்த வசனத்துல ரெண்டு வார்த்தை கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஒன்று, நீ நன்றாய் இருப்பதற்கும். இரண்டு, நீ மிகவும் விருத்தி அடைவதற்கும். யாருக்கு சொல்லப்பட்டது? இஸ்ரவேல் மக்களுக்கு. ஆண்டவரை அறிந்திருக்கிற தம்முடைய மக்களுக்காக ஆண்டவர் இதை சொல்றார். ஆண்டவரை அறிந்திருக்கிற எல்லாரும் புரிஞ்சுக்கணும், நீங்களும் நானும் நன்றாயிருக்க வேண்டும் என்பது ஆண்டவருடைய பிரியம், ஆண்டவருடைய விருப்பம். அதே போல மிகவும் விருத்தி அடையணும் அப்படின்றதும் அவர் நமக்கு வச்சிருக்கிற ஒரு ஆசீர்வாதம் பாருங்க. அப்ப நம்ம நல்லா இருக்கணும், மிகவும் விருத்தி அடையணும்னா ரெண்டு விஷயம் நமக்கு அவசியம். ஒன்று, ஆண்டவர் சொல்லியிருக்கிறபடி செய்வதற்கு கவனமா இருக்கணும். சொன்ன காரியங்களை செய்வதற்கு, ஆண்டவர் சொல்லியிருக்கிற காரியங்களை செய்வதற்கு ரொம்ப சாவதானமா இருக்கணும். எனக்கு அன்பானவர்களே, இன்னைக்கு நிறைய பேர் நான் நல்லாவே இல்லை, ஏன் தான் பிறந்தேனோ, எதுக்கு தான் பிறந்தேனோ, நான் என்ன பாவம் செஞ்சேனோ, என் வாழ்க்கை இப்படி ஆயிட்டு, என் குடும்பம் இப்படி ஆயிட்டு, என் மகள் இப்படி இருக்காங்க, என் மகன் இப்படி இருக்கான். அப்படிப்பட்ட பெற்றோர்கள் புரிந்து கொள்ளுங்கள், அப்படிப்பட்ட தேவனுடைய பிள்ளைகள் புரிந்து கொள்ளுங்கள். நம்முடைய ஆண்டவர் நீங்களும் நானும் நன்றாயிருக்க வேண்டும் என்று விரும்புகிறார். மிகவும் விருத்தி அடைய வேண்டும் என்று விரும்புகிறார்.
வரக்கூடிய நாட்கள்ல உங்களையும் உங்கள் பிள்ளைகளும், நீங்களும் உங்கள் பிள்ளைகளும் நன்றாயிருப்பதற்கு, மிகவும் விருத்தி அடைந்து வாழ்வதற்கு ஆண்டவர் உங்களுக்கு கிருபை செய்வாராக என்று வாழ்த்துகிறேன். தயவு செய்து ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுங்கள். ஆண்டவருடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து வாழ்வதற்கு சாவதானமாயிருங்கள். அப்பொழுது நீங்கள் நன்றாயிருப்பீர்கள், மிகவும் விருத்தி அடைவீர்கள். May God bless you. ஜெபிப்போமா? அன்பின் பிதாவே, இந்த டுடேஸ் ரேமா நிகழ்ச்சியில எங்களோடு பேசின நல்ல வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். நாங்கள் நன்றாக இருக்கணும், மிகவும் விருத்தி அடையணும் அப்படின்னு நீங்க விரும்புகிறதற்காக ஸ்தோத்திரம். நீங்க அப்படி தந்திருக்கிற வாக்குத்தத்தங்களுக்காக ஸ்தோத்திரம். உண்மையாகவே அதை சுதந்திரிக்க எங்களுக்கு கிருபை தார். இயேசுவின் மூலம் பிதாவே, ஆமென். May God bless you.